நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் பதினான்காம் நாள் புதன்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? சந்திர தரிசனம் மற்றும் சுப முகூர்த்தம். யாரை வழிபடலாம்? மாரியம்மனை வழிபட நெருக்கடியாக இருந்த பிரச்சனைகள் விலகும். இன்று யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் கிடைக்கும் பார்க்கலாம் வாங்க. மேச ராசி அன்பர்களே, திடீர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். சிந்தனையின் போக்கில் மாற்றம் ஏற்படும். ஆராய்ச்சி சார்ந்த முயற்சிகள் கைகூடும். ஒப்பந்த பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். ரிஷபராசி அன்பர்களே, பேச்சு வன்மையால் காரிய அனுகூலம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். தனம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். மிதுன ராசி அன்பர்களே, உயர்கல்வியில் கவனம் வேண்டும். உபரி வருமானம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். கடகராசி அன்பர்களே, எதிலும் ஆர்வமின்றி செயல்படுவீர்கள். தந்தை வழி உறவுகளிடம் பொறுமை வேண்டும். மருத்துவ பொருட்கள் சார்ந்த பணிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் அலைச்சல்கள் உண்டாகும். சிம்ம ராசி அன்பர்களே, தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். எதிர்பாராத சில உதவிகளின் மூலம் மாற்றம் உண்டாகும். வியாபாரம் நிமித்தமான முயற்சிகள் கைகூடும். கற்பனை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். கன்னிராசி அன்பர்களே, அரசு சார்ந்த பணிகள் நிறைவு பெறும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். தாயாரின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். வியாபாரம் குறித்த தெளிவு பிறக்கும். துலாம் ராசி அன்பர்களே, தந்தை வழியில் ஆதரவான சூழல் ஏற்படும். இறை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். தர்ம செயல்களில் ஈடுபாடு உண்டாகும். உத்தியோகத்தில் முயற்சிக்கு ஏற்ப மாற்றம் உண்டாகும். விருச்சிக ராசி அன்பர்களே, தேவையில்லாத சிந்தனைகளின் மூலம் மனதில் ஒரு விதமான பயங்கள் ஏற்படும். வெளி வட்டாரத்தில் நிதானத்துடன் செயல்படவும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். குழப்பமான சிந்தனைகளால் செயல்களில் தாமதம் ஏற்படும்.
தனுசு ராசி அன்பர்களே, மாணவர்களுக்கு கல்வியில் திருப்தியான நிலை ஏற்படும். பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் வருவார்கள். இலக்கிய பணிகளில் மேன்மையான வாய்ப்புகள் உண்டாகும். தவறிப்போன சில பொருட்கள் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். உடல் ஆரோக்கியத்தில் மேன்மை ஏற்படும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். போட்டி விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். கும்பராசி அன்பர்களே, அரசு பணிகளில் பொறுமையுடன் செயல்படவும். நெருக்கமானவர்களிடம் சிறு சிறு விவாதங்களில் ஏற்பட்டு நீங்கும். சிந்தனையின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். மீனராசி அன்பர்களே, குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவீர்கள். போட்டிகளில் இருந்து வந்த தயக்கங்கள் குறையும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். பணிகளில் அனுகூலம் உண்டாகும்.